Hello guys, welcome to garden nursery. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு ரோஜா செடி வந்து நம்ம நர்சரிலேருந்து வாங்கிட்டு வந்து நம்ம எப்படி வந்து தொட்டியில் இல்லை பாட்டில் வந்து எப்படி நம்ம நட செய்யணும், அதை பற்றி அந்த வீடியோவில் முழுமையாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நாங்கள் ரோஜா செடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தொட்டியில் பாட்டில் நட செஞ்சு வச்சுருக்கோம். இப்போ இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எத்தனை இன்ச்சு பாட்டில் வந்து நான் நட செஞ்சு வச்சுருக்கோம்னா பத்து இன்ச்சு பாட்டில் வந்து நட செஞ்சு வச்சுருக்கோம். இந்த ரோஜா செடி ஃபுல்லாக இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சேல்ஸ்க்கு தான் இருக்குது. இது வந்து நாங்கள் எப்படி நட செஞ்சு வச்சுருக்கோம்னா, இப்போ செம்மண்ணாக தான் நட செஞ்சு வச்சுருக்கோம். இந்த செம்மண் பார்த்துக்கிட்டிங்கன்னா மண் வந்து தூள் மண்ணாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ நீங்களே ஒரு ரோஜா செடி வந்து தொட்டில் நட செய்கிற மாதிரி இருந்தீங்கனாலே மண் வந்து நல்லா தூள் மண்ணாக பார்த்து எடுத்துக்கிட்டு தான் நட செய்யணும். எதுக்கு மண் வந்து தூள் மண்ணாக பார்த்து எடுக்க சொல்கிறேன்னா, நீங்கள் நட செய்ய போகும்போது அப்போ தான் தண்ணி ஊற்றுனா சீக்கிரமாக ட்ரை ஆகும், வேர் வந்து குரோத்னஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். அதனால தான் மண் வந்து தூள் மண்ணாக பார்த்து எடுத்துக்கங்கன்னு சொல்கிறேன். ரெண்டாவது ஒன்று, இப்போ நீங்கள் ரோஜா செடி வாங்கிட்டு வந்து நட செய்ய போகிறீங்க பாட்டில். அப்போ ரோஜா செடியில் இருக்கிற பூக்கள் வந்து பூத்துருக்கும் பார்த்தீங்களா, ரோஜா செடி வந்து பூக்கள் வந்து பூத்திருந்த பூக்கெல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணிவிட்டு அது போய் காஞ்சி போன குச்சி இருந்தாலுமே கட் பண்ணி எடுத்து எடுத்துருங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு தான் உங்களை நட செய்ய சொல்கிறேன். எதுக்கு நட செய்ய சொல்கிறேன்னா, நீங்கள் வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நாள் கழித்து பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் அதில் வந்து துளிர் வந்திருக்கும். இப்போ நீங்கள் கட் பண்ணியிருக்கீங்கன்னா ரெண்டு இலை கீழே கழிச்சு ரோஜா செடி பூக்கள் வந்து கட் பண்ணியிருப்பீங்க. அது மாதிரி கட் பண்ணிங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் கழித்து அதில் துளிர் வந்திருக்கும். அந்த மாதிரி துளிர் வந்தாலே உங்களுக்கு அந்த ரோஜா செடி நீங்கள் பாட்டில் நட செஞ்சுருப்பீங்க, தொட்டில் நட செஞ்சுருப்பீங்கன்னா உங்களுக்கு செடி வந்து செட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். செட் ஆயிடுச்சுன்னா அதில் உங்களுக்கு செடி வேர் விட்டு நல்லா வளர்ந்து வருதுன்னு அர்த்தம். அது மாதிரி வர வளர்ந்து வரப்போகுது உங்களுக்கு அதை பாஞ்சு நாள் கழித்து உங்களுக்கு தெரியும். அந்த இடத்துல நம்ம கட் பண்ணியிருந்தோம், பூக்கள் வந்து பூத்திருந்த பூக்கள் கீழே நம்ம ரெண்டு இலை கீழே விட்டு கட் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அது துளிர் வந்துருச்சுனாவே உங்களுக்கு ரோஜா செடி செட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். எதுக்கு மண் வந்து தூள் மண்ணாக இருக்கனால தான் சீக்கிரமாக உங்களுக்கு குரோத்னஸ் ஆகி வருது. அதனால தான் நான் மண் வந்து தூள் மண்ணாக பார்த்து எடுத்துக்கங்கன்னு சொல்கிறேன். இதே மாதிரி மண் வந்து தூள் மண்ணாக பார்த்து எடுத்துட்டு இப்போ நாங்கள் எப்படி நட செஞ்சுருக்கோம்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். எந்த இதுவுமே நாங்கள் ஆட் பண்ணலை, வெறும் செம்மண் தான். அந்த செம்மண்ணை வந்து மண் வந்து தூள் மண்ணாக பார்த்து எடுத்து இதே போல் நட செஞ்சுருக்கோம். இதே போல் நீங்கள் நான் நட செஞ்சினாலே எந்த மாதிரி டவுட் இருந்தாலும் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே போல் அடுத்த வீடியோ பார்க்கலாம். Bye guys.